இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னா, கிங்டம் திரைப்படம், தெலுங்கு ஃபிலிம் கிங்டம் திரைப்படம் பற்றி அதுக்குண்டான சர்ச்சையை பற்றி சீமான் அண்ணன் பேசியதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கருத்தா பேசு சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிங்டம் திரைப்படம், இந்த திரைப்படம் தெலுங்கு திரைப்படம். விஜய் தேவரகொண்டா நடித்த படம். சீமான் என்ன பேசியிருக்காருன்னா, வரலாறே தெரியல, எதுக்கு எங்களை பற்றி எடுக்கிற அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் உண்மை, அவர் தான் உண்மை. ஏன்னா வரலாறு தெரியாம கற்பனை கதைன்னு சொல்லி இப்போ படக்குழுலாம் விளக்கம் கொடுக்குறாங்க. கற்பனை கதையா இருந்தா இப்போ தெலுங்கு மக்களை இழிவாவோ அதை இதையும் போதைப் பொருள் கடத்துறான், பெண்களை விபச்சாரம் பண்றான் அப்படின்னு வச்சு எடுத்த நீங்க ஒத்துப்பியா? நீங்க கேட்க மாட்டீங்களா? ஒரே ஒரு சின்ன விஷயம், கமலஹாசன் அண்ணன் தக்லைஃப் படம் இசை வெளியீட்டு விழாவில் கன்னடம் வந்து தமிழிலிருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த ஒரு வரிக்காக மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. படத்தை ஓட வைக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசு, நீதிமன்றம் எல்லாமே அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. ஏன்னா இங்கே 60 வருஷமா திராவிட ஆட்சி நடந்துக்கிட்டே இருக்கு. மேல் திராவிட கட்டிடக்கலை, திராவிட நாகரிகம், திராவிட பண்பாடுன்னு பேசி தமிழர் நாகரிகம் தமிழர்னு பூங்கிற இனத்தை அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. இங்கே வந்தார் போனார் பூரா இங்கே சுதந்திரம் எல்லாமே இருக்கு. இங்கே இனமானம் கொண்ட தமிழர்களுக்கு எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது மாதிரிதான் அந்த படம் நடந்துட்டு இருக்கு. 60 வருஷமா அந்த பண்ணிக்கிட்டு இருந்த வேலை தான் இந்த படம் வர கொண்டு வந்துட்டு இருக்கு. மலையம் எங்க இருக்கு, யாழ்ப்பாணம் எங்க இருக்கு, ஈழத்தமிழர்கள் வாழும் பகுதி எங்க இருக்கு, இதெல்லாம் தெரியாம வரலாறே தெரியாம படம் எடுத்து ஒரு கற்பனை கதைன்னு சொன்னா ஏத்துப்பாங்களா? பிற மொழி இன மக்களை வந்து போதைப் பொருள் கடத்துறாங்க, தங்க கடத்துறாங்க அப்படின்னு வச்சு எடுத்தா நீங்க ஒத்துப்பீங்களா? அதுல இருந்துதான் நம்ம தான் விழிப்பா இருக்கணும். தமிழின மக்களை வந்து எப்படி நசுக்கிறாங்க, இங்க எப்படி ஆக்கிரமிப்பு பண்றாங்க, வந்தவன் போனவங்களாம் இங்க வந்து மரியாதை கொடுக்கப்படும், இங்க இடம் எல்லாமே கொடுக்கப்படும். ஆனா இங்க இருக்கிற பூர்வக்குடி மக்களை வந்து எப்படியாவது நசுக்கி கொண்டு போடணும், அவங்க இட அவங்க அடையாளத்தை அழிச்சிடணும் அப்படின்னு மேலும் மேலும் வரலாற்று திருப்ப ஏற்படுத்தி ஏற்படுத்தி நம்மளை அறியாம நம்ம மூளை செல்வ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளை வெளியேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளா ஒண்ணு, நம்மளா அங்க வாங்க, நம்மளா ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி தமிழ பட்டம்லாம் பார்த்துங்க, முத்தமிழ் அறிஞர், தமிழின தந்தைன்னு எல்லாம் வச்சுக்குவாங்க. ஆனா உள்ள பார்த்தீங்கன்னா திராவிடம், திராவிட கட்டிடக்கலை, திராவிட பண்பாடு, இது திராவிட தாயின்னு வச்சு கும்பிடுவாங்க. ஆனா நம்ம தமிழ் இன மக்களே வந்து என்ன பண்றாங்க, இப்ப திரையரங்கு பூரா யாரு, தமிழர்கள் ஓனர் தான். இந்த படத்தை வந்து நினைச்சிருந்தா அந்த படம் விலை கொடுத்து வாங்கியிருக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த படத்தோட கதையை தெரிஞ்சு முன்னாடியே தெரிய போது தமிழினத்தை வந்து நம்ம கொச்சைப்படுத்தி எடுக்க போறாங்க, குற்றப்பரம்பரையை காட்ட போறாங்க. ஈழத்தமிழர்கள் நம்ம தொப்புள் கொடி உறவை வந்து இங்க வந்து தவறா சித்தரிக்கிறாங்க, வரலாற்று திரிபை ஏற்படுத்துறாங்கன்னு தெரிய போகுது. திரையரங்கு ஓனர் வந்து இந்த இப்படி காசு கொடுத்து வாங்கி இந்த படத்தை திரையிட வேண்டும்னு இருக்குதா, அவசியம் இருக்குதா? பணத்தை இனத்தை விட பணம் உங்களுக்கு அவ்வளவு முக்கியமா போயிருச்சா அப்படின்னு சீமான் அண்ணன் கொந்தளிப்பா கேள்வி கேட்டிருக்காரு. இதுதான் உண்மை. இங்க இவரு இல்லைன்னா அந்த இனத்தை வந்து ஈஸியா அழிச்சு கொண்டு விடுவாங்க. இப்போ போற போக்க பார்த்தா அப்படித்தான் இருக்கு. நம்மளை எப்படிலாம் அழிக்கலாம்னு திட்டமிட்டு இருக்காங்க. அதுதான் அப்படியே மாத்தி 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 திருப்பி திருவா வரலாற்று அது இது திராவிட கட்டடக்கலை, திராவிட பாரம்பரியம் இப்படி பேசி வர்றதே காரணம் இதுதான். நன்றி, வணக்கம். சீமான் பேசியது பேசியது.